பாருங்க, வெறும் கடலா இருக்கு. தான் எல்லாமே. என்ன காரணம் கேட்டால் பழசெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாமே புதுசு தான். நீங்கள் செக் பண்ணி பாருங்க, எல்லாமே வந்து டிஸ்பிளே எல்லாம் பார்த்தீங்கன்னா பழசு மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து பிராண்டு ராயலாகவும் இருக்கு.
ஓகே.
இங்கே பாருங்க, எல்லாம் ஃபஸ்ட்டு ஜென்ஸ் கட்டுக்கு, அதுக்கு லேடிஸ்.
என்ன பிராண்டு காட்டு? பிராண்டு பிராண்டுன்றீங்க. ஓட்டோ ஷர்ட் எவனா தருவான்? எவன் எவன் தருவான்? ஓட்டோ ஷர்ட்லாம் எவன் தருவான்?
ஓப்பன் ஷர்ட் பாருங்க, நூறுரூபா தான் நினைக்கிறேன் ஒரு ஷர்ட்டு. அது செட் ஆகுது எனக்கு, உனக்கு எனக்கு.
நினைக்கிறான். இருக்கு.
வாப்பாப்பா. ஆ, அப்படியே திரும்பணும், அப்படியே வச்சு திரு வச்சு திரும்பணும். அப்படி இல்லை, வைங்க வைங்க, என்ன அப்படியே பிடிப்பா. அது மாதிரி அவ்வளோதான். வாப்பா வாப்பா ப்ரோ, ஒரு நிமிஷம் ப்ரோ, அப்படியே வச்சு காட்டுங்க ப்ரோ. ஓகே ப்ரோ, இப்படி வா. ஆனால் அப்படியே ஒரு நிமிஷம் திரும்ப, அப்படியே திரும்ப.
எல்லாமே பார்த்தா கொஞ்சம் கூட கிளிசலு அந்த பழசெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே புதுசு தான். இங்க பாருங்க, எல்லாமே சீல் கூட ஒன்றும் பிரிக்கல, பிரிக்காம தான் இருக்கு. நம்ம சைஸ் தேவை தேவைன்றது சைஸ் மட்டும் கொஞ்சம் தேடணும், அவ்வளோதான். தேடி எடுக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லாமே இது ஃபுல்லாகவே ஜென்ஸு. இங்கே டிஷர்ட்லாம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் பார்த்தா நார்மல் கட் சைஸுக்கு தகுந்த மாதிரி தான்.
பெருசா இருக்குது.
எல்லாமே கிலோ கணக்கு. ஒரு கிலோ வந்து ஆயிரம். இதெல்லாமே ஆயிரம். அண்ணா இந்த தனியாக போட்டிருக்காங்க. பாருங்க, காட்டன் ஜீன் இருக்கு.
அதே ரேட் போட்டிருக்காங்க.
இது பார்த்தீங்கன்னா சைஸ் தான். ஒரு ரெண்டு பேண்ட் ஆயிரம். எந்த பேண்ட் எடுத்தாலும் சரி, காட்டன் ஜீன் எடுத்தாலும் சரி, சாதா பேண்ட் எடுத்தாலும் சரி, எல்லாமே ஒரு ஸ்டைலான தான். ஒரு மாதிரி வெள்ளைக்கார மாதிரி இருக்கு இதெல்லாம் போட்டீங்கன்னா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க பசங்க குளிருக்கு போட்டுக்கலாம். இதெல்லாம் ரேட்லாம் கம்மி. மூணு டிஷர்ட் இது வந்து ஆயிரம் ரூபாய் தான் இதெல்லாம். இந்தாப்பா, இது வந்து நைஸ் லோயர், நைஸாக இருக்கும் போடுறதுக்கு. நைஸ் லோயர் இப்போ ஜிம்முக்கு போட்டு போகிறவங்க இது எல்லாமே லேடிஸ்க்கெல்லாம் கரெக்டாக இருக்கும். இது ஃபுல்லாக லேடிஸ் அவங்களுக்கு இது. இருக்கு. நைட் பேண்ட்டா? ஆ, நைட் பேண்ட்டுப்பா இது. இது எல்லாமே பார்த்தோன்னா நாலு பேண்ட் ஆயிரம் ரூபா தான். இது இது பண்ணுறோன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசு பத்து வயசு பசங்களுக்கு. இது எல்லாமே இரநூறுவா ஷர்ட் தான். வெளியில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம் அறுநூத்தம்பது ரூபா போட்டிருக்கு. ஆனால் இரநூறுவா தான் ஷர்ட். ஒரு கொஞ்சம் கிழிச்சலோ பழசோ எதுவும் கிடையாது, எல்லாமே புதுசு தான்.
இந்த எல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு டிஷர்ட் ஆயிரம் ரூபா கிலோ கணக்கு.
அவங்க அம்மா அவங்க அம்மா எடுக்குமோ எடுக்காது.
அஞ்சு டிஷர்ட் அஞ்சு டிஷர்ட்டு ஆறு டிஷர்ட் வரும் ஒரு கிலோ ஆயிரம் ரூபா. இது இது இருக்கு, சாக்ஸ் இருக்கு. இப்போ கோட்டு சாக்ஸ் இல்லை, இது ஜிம்முக்கு போட்டு போகலாம், எங்கன்னா வீட்டில் கேஷில் கூட போட்டுக்கலாம், எல்லாமே இருக்கு. இதெல்லாம் பார்த்தா அஞ்சு டிஷர்ட் ஆயிரம் ரூபா தான். ப்ரோ அப்படி திரும்ப ப்ரோ, அப்புறம் ப்ரோ அப்படி ப்ரோ அப்படியே இருக்கு ப்ரோ. அப்படியே காட்டுங்க. அவங்க எடுத்து பார்க்குறாங்க ப்ரோ. அதெல்லாம் அப்படியே அவங்க அவங்க நல்ல மாதிரி எடுத்து பார்க்குறாங்க, எடுத்துட்டு பார்க்குறாங்களா? அதை இல்லை, அப்படியே காட்டு ப்ரோ, அப்படியே காட்டு ப்ரோ. இது எல்லாமே எல்லாமே முந்நூறுவா தான். ஒரு சட்டையே முந்நூறுவா தான். எல்லாமே பிராண்ட் தான். போலாமா வெளில போய் அவங்கள வெளியில வராங்களா அவங்க உனக்கு நல்லா இருக்கு இதெல்லாம் எடுத்துட்டு போனா. நல்லா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து சட்டை எடுத்திருக்காரு. பத்து சட்டைக்கு மேலே தான் எடுத்திருக்காரு. இங்கே இருப்பா, இங்கே கவர் பண்ணு.
ப்ரோ என்ன சைஸ் ப்ரோ இதெல்லாம்?
Thirty six.
Thirty six. எத்தனை ஒரு பத்து சட்டை எடுத்துருப்பீங்களா? எல்லாமே எவ்வளோக்குள்ள வந்திருக்கு?
தெரியல எனக்கு போனா.
நினைக்கிறீங்க?
இங்க பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த அண்ணன் பை ஃபுல்லாக எடுத்துட்டு போயிருக்காரு. ஆனா வெறும் ஆயிரம் ரூபா தான். யார் வேணா வந்து அள்ளிட்டு போகலாம். எடுத்துட்டீங்களா?
ஆ
நல்லா இருக்குங்களா? கலெக்ஷன் பாத்தீங்களா?
இருக்கு, ஓகே, நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்குங்களா?
ஆ ஓகே.
இப்போ பாத்தீங்கன்னா மற்ற பிராண்டு எங்க வெளியில இருக்கிற பிராண்ட்ல கிடைக்காது, இங்க கிடைக்குதுல எல்லாமே.
ஆ இருக்கு, சீப்பாக எடுக்கலாம்.
ரேட் சீப்பாகவும் கிடைக்குதுல்ல? ஆ, பைசாலாம் எதுவும் கிடையாது.
ஆ ப்ரைஸ்லாம் இல்லை, கேஜி வைஸ் தான் இப்போ.
இல்லை மேம், பைசா எதுவும் கிடையாது, எல்லாமே புதுசு தானே.
ஆ ஓகே, நார்மலாக நல்லா தான் இருக்குது. பிராண்டு நம்ம சீப்பாக எடுக்கணுன்னா எடுக்கலாம், தாராளமாக எடுக்கலாம்.
கேஜி இல்ல, கேஜி கணக்கா?
ஆ கேஜி கணக்கு தான், ஆமாம்.
எவ்வளோ
பர் கேஜி ட்ரிபிள் நைன் சொன்னாங்க.
வா இங்க வா, இங்க வா அண்ணா. இப்ப சொல்லுங்கண்ணா, என்ன எடுத்தீங்கண்ணா?
ஒரு டிஷர்ட், ஒரு ஹூடி ஒன்று எடுத்தோம். நல்லா இருக்கு.
வா, வெளியில விட இங்க பரவாயில்ல இல்லைண்ணா.
பரவாயில்ல பரவாயில்ல.
இப்ப பாத்தீங்கன்னா சரி, கன்னிகா பரமேஸ்வரி பிஸ்மில பார்த்தா நார்மல் துணி தான் இருக்கும். இங்க பார்த்தா பிராண்டா இருக்கு.
பிராண்டட் இது இருக்கு.
கொஞ்சம் போறதுக்கு உங்களுக்கு காசுலேயே தெரியும் வச்சுக்கோங்க.
ரேமண்டு, டீசல் அந்த மாதிரிலாம் இருக்கு. நான் இன்னும் ஒன்று நம்ம தேடி தேடி எடுக்க வேண்டியதாக இருக்குது.
அதான் எங்கேயுமே கிடைக்காது,
அதான் ஒன்று.
எல்லாம் ஒரே இடத்துல கிடைக்குது. ஆயிரம் ரூபா தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு மூணு டிஷர்ட் நாலு டிஷர்ட் எடுத்து போகலாம். Okay, thank you. இது இது வருத்தம் வருத்தம். மேம் என்ன மேம் எடுத்தீங்க? என்ன எடுத்தீங்க? இல்ல என்ன எடுத்தீங்க?
சாரியா என்னது?
என்ன எடுத்தீங்க? சாரி எடுத்தீங்க.
பேண்ட்டு, அப்புறம் ஷர்ட்டு.
ம். இல்ல மேம், இப்போ தீபாவளிக்கு பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் ஒரு ஒரு ஆளுக்கு குறைஞ்சு எடுக்கலாம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா வச்சுக்க ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து போனாலே ஒரு ரெண்டு பேருக்கு எடுக்கலாம்.
ஆமா ஆமா, கண்டிப்பா. மூணு ஷர்ட்டு பேண்ட் எடுத்துன்னு எப்பயுமே ஒரு ஒரு பேண்ட்டு ஒரு ஷர்ட் எடுத்தாலே ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிடும். ஆனா இப்போ வந்து ஆயிரம் ரூபாய் எடுத்துன்னு வந்தாலே மூணு ஷர்ட்டு ஒரு பேண்ட் எடுத்தாச்சு.
மூணு நாலு பேண்ட்டே எடுத்துட்டு போகலாம். இந்த மாதிரி வர்றது நல்லது தானே.
ரொம்ப நல்லது.
Okay ma'am, thank you.
எத்தனை போனாலுமே குவாலிட்டி வருமா?
இரு.
Three fifty three fifty five hundred. இது கிலோ வெயிட். எந்த கடையில் எடுக்க முடியாது அந்த அளவுக்கு துணி நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி நாலு.
என்ன எடுத்துட்டு அவங்க பார்த்தது. இப்போ சார் தான் பார்த்தீங்கன்னா கடை ஓனர். அவர்கிட்ட கேட்பேன் என்ன ஆஃபர் போட்டிருக்காங்க. நான் சொல்லுவேன், என்ன ஆஃபர் போட்டிருக்கீங்க?
ஆனால் நம்ம வந்து பார்த்தோன்னா யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு பிராண்டட் எல்லாமே. மூணு ஷர்ட்டு ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம், மூணு பேண்ட் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம், ரெண்டு பிராண்டட் பேண்ட் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகேண்ணா. எத்தனை நாளைக்குண்ணா?
இது வந்து அஞ்சு நாளைக்கு மட்டும்தான்.
இன்னும் அஞ்சு நாளைக்கு.
ஆமாம்,
பொங்கல் வரை பொங்கல் வரைக்கும்
பொங்கல் வரைக்கும்ண்ணா. பொங்கல்னால் ஒரு பதினஞ்சாந்தேதி வரைக்கும் தான் ஆஃபர் போட்டிருக்கோம், பதினஞ்சு வரைக்கும் தான்.
பதினஞ்சு வரைக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம எல்லாமே வந்து only new collections full brand sale மாதிரி தான் போட்டுட்ருக்கோம். அதனால தான் சாரீஸ் எல்லாமே அதே மாதிரி மூணு சேரீ ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், ரெண்டு சேரீ ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இப்போ பட்டு சாரிலாம் இருக்குது, அதெல்லாம்
அது ரெண்டு சேரீ ஆயிரம் ரூபாண்ணா.
ரெண்டு சாரி ஆயிரும். பட்டு சாரி எல்லாமே அது தெரியுமா சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பட்டு சாரி எல்லாம்.
பட்டு சேரீ வந்து ரெண்டு சேரீ ஆயிரம் ரூபாண்ணா.
அப்புறம் அப்புறம் என்ன
அப்புறம் வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து டாப்ஸ் எல்லாமே கேஜி கணக்கில் கொடுத்துட்ருக்கோம்.
ஜீன்ஸ் ஜீன்ஸ் எல்லாம்
ஜீன்ஸ் பேண்ட் தான் வந்து ரெண்டு பேண்ட் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்தோம் இல்லைங்களா.
என்ன பிராண்டாக இருந்தாலும் காட்டன் ஜீனு
எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கோங்க, எது எந்த பேண்ட் வேணாலும் எடுத்துக்கோங்க, ரெண்டு பேண்ட் ஆயிரம் ரூபா.
டிஷர்ட் கேஜி கணக்கு தான்.
டிஷர்ட் எல்லாமே கேஜி கணக்கலாம். ஆனால் இன்னைக்கு காலையில் இருந்தோம்னா ஃபர்ஸ்ட் இருக்கோம். கேஜி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே, ஒரு கேஜி எத்தனை சார் நிற்கும்?
நம்ம கேஜி எடுத்தோம்னா ஒரு அஞ்சு டு ஆறு ஏழு பீஸ் வெயிட் பொறுத்து. ஏன்னா நம்மளுக்கு கன்ஃப கரெக்டாக தெரியாது, கஸ்டமர்ஸ் அவங்க எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம்.
அஞ்சு அஞ்சு நிற்கும். Okay sir, thank you.
Okay, thank you.
சுடிதார்லாம் வந்து கேர்ள்ஸ்க்கு சுடிதார்லாம் இருக்குல்ல,
Weight tops எல்லாம் வெயிட்டு தான்.
அதை சொல்லுங்க சார்.
டாப்ஸ் எல்லாமே வெயிட் கணக்கில் கொடு. டாப்பு, லெக்கின்னு, பிளாசோ, ஜெக்கின்னு இதெல்லாமே வெயிட் கணக்கில் கொடுத்துட்ருக்கோம்.
சார், இப்போ இப்போ இந்த ரேட்டில் கம்மியாக தரீங்களா இல்லை ஏன்னா பழசாக இருக்குமா இல்லை இல்லை கிழிசராக இருக்குமா? எதனா
இல்லை, எல்லாமே பிராண்டட் தான் சார். ஏன்னா கஸ்டமர்ஸ் கிட்ட நீங்கள் கேட்டாலே அவங்களுக்கே ஒரு தெரியும் அந்த மாதிரி. ஏன்னா அந்த மாதிரி இருந்தாலும் நம்மளை தேடி வரமாட்டாங்க இல்லைங்களா.
டேமேஜ்லாம் கிடையாது, எல்லாமே ஃப்ரெஷ் தான்.
ஹண்ட்ரட் எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான். ஏன்னா நம்ம ஓனர் வந்து அவர் நல்லா கொஞ்சம் ரெடி பண்ணி எல்லாமே கொடுக்குறாரு.
Okay sir, okay okay.
ஆமாம் சார்,
மக்களுக்கு ஏதாவது சேரணும் சார் தான்.
நம்ம ஓனர் இருந்தால் நம்ம எல்லாமே சார், நம்ம ஓனர் தான் எல்லாமே பார்க்குறாரு.
Thank you
Thank you sir.
sir.
கிட்ஸுக்கு வந்து பார்த்தோன்னா அஞ்சு ஷர்ட்டு ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம், நாலு பேண்ட் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகேண்ணா. இப்போ அது இல்லாமல் மேட்டில் வச்சிருக்கலாம், அதெல்லாம் எப்படின்னு?
அது எது எடுத்தாலும் டூ டுவெண்ட்டிண்ணா மேட்டு.
டூ டுவெண்ட்டி தான்.
நீங்கள் எந்த மேட் வேணாலும் எடுத்துக்கோங்க, சின்னது.
பெருசு கிருசு எது வேணா எடுத்துக்கலாம்.
ஆனால் மேக்ஸிமம் எல்லாமே பெருசாக தானே இருக்கும், எல்லாமே வாண்ட் எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆமாம், எல்லாமே பெருசாக தான் இருக்கு மேட் எல்லாமே.
நம்மளுக்கு கேட்கறதா நீங்கள் கஸ்டமர்ஸ் கேட்டாலே அந்த ரேட்டுக்கு வரத்தே இல்லைன்னு அவங்களே சொல்லிடுவாங்க. உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
Okay sir, thank you.
Okay, thanks.
நல்லா இருக்கு.
எடுத்துட்டீங்களா?
ஆ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா கலெக்ஷன்லாம்? அக்கா நல்லா எடுத்தீங்களா? எடுத்தீங்களா? இந்த ரெண்டு பையன் எடுத்துட்டு போறீங்க, கட்ட பையா?
எடுத்தோம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா சைஸ் சைஸ் பத்தெல்லாம் கூட மாற்றிக்கலாம் நீங்கள். சரியில்லை இல்லை கிழிஞ்சு ஏதோ ஒன்று இது வரைக்கும் வந்த பாருங்க, சைஸ் தான் மாறி மாறி வருது. அதனால மாற்றிக்கலாம், சைஸ் வந்தால் கூட மாற்றிக்கலாம் நீங்கள். ரெண்டாயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், மூணாயிரம் எடுத்துகிட்டு வந்தால் போதும். ஒரு ஃபேமிலிக்கே எடுத்துலாம் நம்ம. மூணாயிரம் எடுத்துகிட்டு போங்க, அள்ளிட்டு போங்க. ஓகே.